அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பெருகநந்தி நாடியின் கோச்சார சந்திரன் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கோள்களில் இணையும் போது ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற சூரியன் மீது கோச்சார சந்திரன் இணையும் போது என்ன பலன் பார்த்தீங்கன்னா, குடியிருப்பில் மாற்றம் ஏற்படுங்க. அதாவது குடி மாறுவாங்க. நோயாளிகள் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள நேரிடும். அப்பாவுக்கு பணவரவுக்கான பயணம் ஏற்படும். அடுத்தது பிறப்பு ஜாதக சந்திரன் மீது கோச்சார சந்திரன் இணையும் போது எதிர்ப்பாளரின் உறவுகள் கிடைக்கும், மனக்குழப்பங்கள் ஏற்படும். அடுத்து பிறப்பு ஜாதக செவ்வாயின் மீது கோச்சார சந்திரன் இணையும் போது மனச்சஞ்சலம் ஏற்படும், விபத்து ஏற்படும். சகோதரன் அல்லது கணவருக்கு பயணம் உண்டாகும். தாயாருக்கு மனதிடம் ஏற்படும். பிறப்பு ஜாதக புதன் மீது கோச்சார சந்திரன் இணையும் போது பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு ஏற்படும். பெண்களால் கெட்ட பெயர் ஏற்படும். பெண்களால் அவமானங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் இழப்பு ஏற்படும். பிறப்பு ஜாதக குருவின் மீது கோச்சார சந்திரன் பயணம் அதாவது இணையும் போது வெளியூர் பயணம் ஏற்படும். புதியன கற்பதில் விருப்பம் உண்டாகும். பெண்கள் தொடர்பு ஏற்படும். பிறப்பு ஜாதக சுக்கிரன் மீது கோச்சார சந்திரன் இணையும் போது வீண் செலவுகள் ஏற்படும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். ஏமாற்றுக்காரர்களுடன் தொடர்பு ஏற்படும். பிறப்பு ஜாதக சனியின் மீது கோச்சார சந்திரன் இணையும் போது இடப்பெயர்ச்சி ஏற்படும், அதாவது இடமாறுதல். வயதான பெண்களிடம் தொடர்பு ஏற்படும். பிறப்பு ஜாதக ராகு மீது கோச்சார சந்திரன் இணையும் போது பெண்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். குடல் சம்பந்தமான அதாவது வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுங்க. பிறப்பு ஜாதக கேதுவின் மீது கோச்சார சந்திரன் இணையும் போது பெற்றோர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். பொதுமக்கள் தொடர்பினால் தொல்லைகள் ஏற்படும். இதாங்க. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, பலன் பார்க்கறதுக்கு உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எடுக்கிறீங்க, அவங்க ஜாதகத்தை எடுக்கிறீங்க. சரி, சந்திரன் வந்து கோச்சார சந்திரன் வந்து சந்திரன் மீது இணையுது. அப்போ உங்களுக்கு வந்து எதிர்ப்பாளரோட உறவு உறவு கிடைக்குங்க, மனக்குழப்பம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அது அவர் கரெக்டுன்னு சொல்லுவார். அதனால் இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் சிவஜோதிடம் ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம்.